பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் லைன் கியூசி கேட்குறாங்க. இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அங்கேரிபாளையம் ரோடு அண்ணா காலனியில் இருக்கு. அடுத்து ரெட்ரோ ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. காலேஜ் ரோடு சிறுபுல்வட்டி முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் சாந்தி தேட்டர் கிட்ட பிஎன் ரோடு இருபத்தி ஓராயிரம் சம்பளம் தருவாங்க. ஸ்ரீஹரி நிட்டர்ஸ் சமையல் வேலை கேட்குறாங்க. தங்குற இடத்தோட பதினாலாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க டிபிஎன்ல. அடுத்து ஸ்பர்டன் அப்பேரல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. தாராபுரம் ரோடு வெள்ளியங்காடு முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்த நிறுவனம் ஸ்ரேயாஸ் கிரியேஷன் பினிஷிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க. மங்கள ரோடு கருவம்பாளையம் இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. ஓஎம்எஸ் ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் டிரைவர் கேட்குறாங்க. டிரைவர் பேட்ச் நைட் ஷிஃப்ட் பதினாறாயிரத்துல இருபதாயிரம் சம்பளம் தருவாங்க. சிக்கந்தர் ஹோம் சமையல் வேலைக்கு ராமநாதபுரத்துல பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க தங்குற இடத்தோட. ஏவிஎம் ஃபுட் ப்ராடக்ட்ல ஹெல்பர் திண்டுக்கல்ல பதினாலாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தருவாங்க தங்குற இடத்தோட. அன்னை உணவகம் ஊட்டியில பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட சமையல் வேலை. அடுத்து கோயம்புத்தூர்ல அன்வேஷானா பொட்டிக்குன்னு சொல்லி சிங்கர் டெய்லர் கேட்குறாங்க. கோயம்புத்தூர்ல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. Vision buying office junior merchandiser Chikkanna college கிட்ட இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அடுத்து பாருங்க, சிக்கண்ணா காலேஜ் கிட்டேயே முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விஷன் பையிங் ஆபீஸ்லயே வேலை வாய்ப்பு இருக்கு, மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு. அடுத்து தாமரை ஸ்பின்னிங் மில்ல அஸ்தரை ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு. ஜெய் மாருதி விலாஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு. டிகே ஃபேஷன்ல சிங்கர் டெய்லர் இருக்கு. அடுத்து ஓவர்லாக் டெய்லர் இருக்கு. Singer tailor, overlock tailor, flatlock டெய்லர்ல டிகே ஃபேஷன்ல தங்குற இடத்தோடு இருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து டிகே ஃபேஷன்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு வித்யாலயத்துக்கிட்ட இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம். இதெல்லாம் டிகே ஃபேஷன்ல இருக்கிற ஓப்பனிங். அடுத்து விஆர்வி ஃப்ரெஷ் மீட்னு சொல்லி சிக்கன் கடையில ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. சிக்கன் வெட்டுற வேலை வாய்ப்பு முப்பத்தோராயிரம் சம்பளம். தாமரை ஸ்பின்னிங் மில் சிங்கர் டெய்லர் இருபத்தி ஓராயிரம் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். மொத்தமா டெக்ஸ்டைல் டிசைனர் மட்டும் ஆறு வேலை வாய்ப்புல இருக்கு இன்னைக்கு டேட்ல. ராம் குகன் ஃபேக்ஸ்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, மில்லர் பஸ் ஸ்டாப்பு பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். மதன் நிட்டர்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, சாமுண்டிபுரம் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். Ramachandra Murali auditor office fresher female இருக்கு, பதினாறாயிரம் சம்பளம்.